தன்மானம் என்பது வெறுமனே கௌரவம் அல்ல. அது ஒரு மனிதனின் உள் வலிமையின் அஸ்திவாரம். அது வெளியுலகின் பாராட்டுகளாலோ செல்வத்தாலோ அமையாமல் ஒருவரின் உள்ளார்ந்த நல்லொழுக்கத்தினாலும் நேர்மையினாலும் உருவாகிறது. தன்மானத்தின் 7 முக்கிய ஆற்றல்கள். 1. பிறரின் மதிப்பீடு உன்னை பாதிக்காது. உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதன் அடிப்படையில் உன் மதிப்பை நீ நிர்ணயிக்காதே. தன்மானமுள்ளவன் பிறரின் பாராட்டுக்காக இயங்குவதில்லை. அதேபோல பிறரின் விமர்சனங்களுக்காகவும் கலங்குவதில்லை. தன்னுடைய மதிப்பு தனக்கு தெரியும் என்பதால் வெளிசக்திகள் அவனை அசைக்க முடியாது. இதுவே உண்மையான மன அமைதி. 2. தவறை ஏற்க துணிதல். Courage to accept mistakes. தன்மானமுள்ள ஒருவன் தான் செய்த தவறுக்காக பிறர் மீது பழி போட மாட்டான். தான் குறைகளை வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு திருத்திக் கொள்வதே உயரிய தன்மானம். பொய் கௌரவத்திற்காக தவறை மறைப்பவன் கோழை. தன்மானமுள்ளவன் நான் தவறு செய்துவிட்டேன் என்று சொல்வதற்கு பயப்படுவதில்லை. ஏனெனில் இந்த ஒப்புதல் அவனை மேலும் பலவீனப்படுத்தாது, மாறாக வலுவானவனாக மாற்றுகிறது. 3. வேண்டாம் என்று சொல்லும் திறன். The ability to say no. உன் கொள்கைகளுக்கும் உன் மதிப்புக்கும் எதிராக நடக்கும் எந்த ஒரு செயலையும் அது எவ்வளவு பெரிய லாபத்தை கொடுத்தாலும் மறுத்துவிட தயங்காதே. பிறரை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது தற்காலிக லாபத்திற்கோ நீ உன்னை விற்க மாட்டாய். உன் மனசாட்சிக்கு இணங்காத எதற்கும் நீ அடிபணியாமல் நிமிர்ந்து நிற்க தன்மானம் உதவுகிறது. 4. எல்லைகளை வகுத்தல். Establishing boundaries. உன்னுடைய தனிப்பட்ட எல்லைகளை நீ தெளிவாக வகுக்க வேண்டும். உன்னை தொடர்ந்து அவமதிக்கும் அல்லது உன்னை கீழ்த்தரமாக நடத்தும் எவரையும் உன் வாழ்க்கையில் அனுமதிக்காதே. தன்மானம் பிறர் உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்பதை முடிவு செய்யும் அதிகாரத்தை உனக்கு வழங்குகிறது. ஒருவன் உன்னை அவமதிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் உனது உரிமைதான் தன்மானம். 5. கடமைகளின் மீது கௌரவம். Dignity in duty. நீ எந்த தொழில் செய்தாலும், எவ்வளவு சிறிய வேலையாக இருந்தாலும் அதை முழு நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் செய். உன் உழைப்பின் மீது உனக்கு மதிப்பு இருக்கட்டும். ஒரு வேலையின் தன்மையால் அல்ல, நீ அதை செய்யும் நேர்மையால் உன் மதிப்பு உயர்கிறது. தன்மானமுள்ளவன் ஒருபோதும் தன் வேலையில் குறை வைக்க மாட்டான். ஏனென்றால் அது அவனுடைய தனிப்பட்ட அடையாளத்தின் ஒரு பகுதி. 6. யாசகம் செய்யாதிருத்தல். Refusal to beg. உதவி வேண்டுமானால் கேட்கலாம். ஆனால் உன்னுடைய உரிமையை இழந்து மானத்தை இழந்து கெஞ்சி எதையும் பெறாதே. உழைப்பால் மட்டுமே ஒருவன் உயர வேண்டும். தன்மானம் உன்னை தேவைகளற்றவனாக மாற்றுகிறது. Detached from need. பிறரின் கருணைக்காக காத்திருக்காமல் உனக்கான வழியை நீயே உருவாக்கிக் கொள்ளும் தைரியத்தை தருகிறது.
7. சமத்துவமான உறவுகள், ஈக்விட்டபிள் ரிலேஷன்ஷிப்ஸ். அதிகாரத்தில் உயர்ந்தவர்களிடம் பணிவாகவும் அதிகாரம் குறைந்தவர்களிடம் மரியாதையாகவும் நடந்து கொள். எவரையும் உன்னை விட உயர்ந்தவராகவோ அல்லது உன்னை விட தாழ்ந்தவராகவோ நீ கருதாதே. நீ ஒருவரிடம் அடிபணியவோ அல்லது ஒருவரை இழிவாக நடத்தவோ மாட்டாய். தன்மானமுள்ளவர்கள் எப்போதும் சமத்துவத்தை விரும்புவார்கள். இதனால் அவர்கள் உறவுகள் ஆரோக்கியமாகவும் நிலையாகவும் இருக்கும். இறுதியாக, உடலில் உள்ள வலிமை அழிந்து போகலாம், செல்வங்கள் காணாமல் போகலாம். ஆனால் தன்மானமே உன்னுடைய நிரந்தரமான மணிமுகுடம். அது உன் ஆன்மாவின் பாதுகாப்பு கவசம். வீடியோ பயனுள்ளதா இருந்தா மறக்காம ஒரு கமெண்ட் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி.